இட்லி பொடி செய்யலாமா? என்னென்ன பொடினாக்க வேர்க்கடலை பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, பூண்டு பொடி, எள்ளு பொடி. ஒரே டைமில் அஞ்சு விதமான பொடி செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பொடி அரைக்க தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு பொடி அரைக்க தேவையானது என்னென்னாக்கா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலை. அதே மாதிரி எடுத்து வச்சுக்கிறது எல்லாமே வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பொடி அரைக்கிறதுக்கு தேவையான வேர்க்கடலை, எள்ளு, கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாமே வந்துட்டு இதில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம்.
By creating an imaginary picture. Usually it's something that moves.
பூண்டு வறுக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. வெந்தயம், கடுகு ரெண்டும் ஒன்றா போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வறுத்து வச்சுருக்கிறது எல்லாமே வந்துட்டு நல்லா ஆற வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து ஆற வைங்க. ஆற வச்சிட்ட அப்புறமேட்டு தனித்தனியாக நம்ம வந்து பொடி செஞ்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு செய்கிற பொடி வந்து கருப்பு எள்ளு பொடி. இதுக்கு வந்துட்டு கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, அதோடு வந்து கருப்பு எள்ளு, கொஞ்சமாக வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தோம்னாக்கா எள்ளு பொடி ரெடி. நம்ம இது மாதிரி வந்துட்டு ஒரே டைமில் நம்ம வந்து அஞ்சு பொடி செய்யலாம். நம்ம எல்லா பொடிக்குமே நம்ம வந்து காமனாக போடுறது வந்து கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, அது எல்லாமே வந்து நம்ம காமனாக போடுவோம். அதனால் எல்லாத்துக்கும் ஒன்றா அரை வறுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பொடி வந்து தனித்தனியாக அரைச்சிக்கலாம். நான் அடுத்த பொடி செய்கிறது வந்து வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை பொடி வந்து நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட்டாலும் சரி, இட்லி தோசை எது சாப்பிட்டாலும் சரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் செஞ்ச அஞ்சு பொடியிலே வந்து இந்த பொடி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மிளகா வந்து தேவைக்கேற்ப போடுங்க. உங்களுக்கு காரமாக வேணும்னா கொஞ்சம் சேர்த்து போடுங்க. காரம் கம்மியாக இருக்கணுன்னாக்கா ஒரு நாலு அஞ்சு வரமிளகா மட்டும் போடுங்க போதும். அடுத்த இட்லி பொடி வந்து பூண்டு பொடி. இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயமும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திங்கனாக்கா பூண்டு பூண்டு பொடி ரெடி ஆகிடும். அடுத்த இட்லி பொடி வந்து கருவேப்பிலை பொடி. அதுவும் இதே மாதிரி எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பருப்பு பொடி அரைச்சிக்கோங்க. நம்மக்கிட்ட மீதி இருக்கிற எல்லா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகாய் இதோடு சேர்ந்து பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணி உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்திங்கன்னா பருப்பு பொடி ரெடி. இது மாதிரி காமனாக கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் த வறுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு பொடி செய்ய வேண்டிய இடத்துல நம்ம அஞ்சு விதமான பொடி செய்யலாம். நம்ம கடையில் போய்ட்டு இட்லி பொடியெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே இது மாதிரி வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பொடி வந்து நீங்கள் வந்து ஒரு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.